Hi viewers, 50 rupees challenge. என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 பாட்டில் தெரியுதா? எங்கடா இருக்குது 3 பாட்டில்? ஒரு பாட்டில் லைட்டாக தெரியுதா? ஓகே, இந்த 3 பாட்டிலில் அந்த பக்கம் இருக்கிறாங்க பாருங்கள் நம்ம போட்டியாளர்கள். இவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த பேஷனில் தண்ணி அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ இந்த தண்ணியை கையில் கோரி கோரி கொண்டு போய் நிறைப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு யார் வின் பண்ணுறாங்களோ, இவ்வளோ தூரம் இருக்குது, கேப் இருக்குது, அவங்களுக்கு தான் அந்த 50 ருபீஸ். ஓகேவா? இதான் நம்ம இந்த சேலஞ்சு. ஓகே, போட்டியாளர்கள் வந்து போட்டிக்கு தயாராக இருக்காங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
Super. ஐயா, பொறுமை பொறுமை.
Super super super.
கொண்டு வரத்துல மெதுவா வாங்க, ரிட்டர்ன் போச்சுல ஸ்பீடா போங்க.
ஆமாம் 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 ஆமாம். தண்ணி கோரிட்டு வரும்போது மெதுவாக வாங்க.
மெதுவா வாங்க, மெதுவா வந்தாதான் டப்பாயில தண்ணி நிக்கும். சூப்பர் சாணி பிள்ளை தான் சூப்பர். ஓடிப்போ ஓடிப்போ. வரச்சுல மெதுவா வரணும். மெதுவனா இன்னும் மெதுவா வரணும். வழுவி விழுந்துடக்கூடாது யாரா இருந்தாலும். சூப்பர் மணி. இன்னும் கொஞ்சம் கூட இது வேணும், சாமர்த்தியம் வேணும்.
சென்டரில் இருக்கிறது யாரோடது?
நல்லா வழுக்கும். வழுக்கி கீழே விழுந்தா யாரும் பொறுப்பில்ல.
ஆமாம்,
பொறுமை. சோக.
இப்படி கீழே தண்ணி விடாமல் விடுமா, பாட்டிலில் விடுமா?
ஆமா, கொண்டு வர தண்ணி அப்படியே அவ தரைக்கு ஊத்திட்டு போடுறா. பார்க்கலாம்.
சாஜனா, சஞ்சுவா, ஷானிகாவா?
இப்ப வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கிற ஆளு சாஜன் தான்.
சாஜன் தான் இருக்குது. ஆனால் சஞ்சுவும் அது மாதிரி தான் இருக்குது.
ஆமா, பார்க்கலாம் யாரு அப்படின்னு பார்க்கலாம். பார்க்கலாம் பார்க்கலாம் வின்னர் யாரு அப்படின்னு. வழுவி விழுந்துடக்கூடாது. மாத்தி இருந்திருக்கணும். அது இங்கே அது இங்கேன்னு மாத்தி இருந்திருக்கணும். ஐயோ, இங்க கொஞ்சம் கூட தண்ணி நிரம்ப மாட்டேங்குது.
ம்,
கொண்டு வர தண்ணி அங்க பாருங்க தரைக்கே போயிருது. பார்க்கலாம் பார்க்கலாம் வின்னர் யாருன்னு பார்க்கலாம்.
யாரு?
இந்த 50 ரூபாய் யாருக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இங்க இப்பவே மூச்சு வாங்கியாச்சு.
பாதி தண்ணி கீழே போகுது. நீ பாட்டிலே தண்ணி இறக்கலையடா.
பொறுமை பொறுமையா நடந்து வாங்க. ரிட்டர்ன் போச்சுன்னா கொஞ்சம் ஸ்பீடா போங்க. வாங்க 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 வாங்க. சூப்பர் மணி, சாஜன் பிள்ளை தான் சூப்பர். ஐயா ஐயா, வா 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 சஞ்சு, வா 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 வா. சூப்பர் மணி, சூப்பர் சூப்பர் மணி, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
தண்ணி வழுக்குது.
சாஜன் உன்னால் முடியும்.
உன்னால் முடியும் தானா?
ஆமா, உன்னால் முடியும்.
சாணி உன்னால் முடியாது, வலிக்குல.
எனக்கு தெரிஞ்சு இப்போ சாஜன்ல இருந்து சஞ்சு வின்னர் நினைக்கிறேன்.
சஞ்சு தான் வின் பண்ணுற மாதிரி இருக்கு.
பார்க்கலாம். இந்த வின்னர் சஞ்சுன்னு நினைக்கிறேன்.
வழுவிடக்கூடாது. பொறுமை பொறுமை பொறுமையா இருந்தா தண்ணி கீழே சிந்தாம இருக்கும். அதுக்குதான் சொல்றது பொறுமையா வரணும்னு.
பாட்டிலில் கொஞ்சமாக தான் தண்ணி நிறைஞ்சிருக்கு. ஆனால் பேசனில் தண்ணி நிறைய காலி ஆகிடுச்சு.
பொறுமை பொறுமையா வா சாஜன். இன்னும் பொறுமை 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 பொறுமையா வந்து பொறுமையா ஊத்து. அவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டு இங்க ஊத்துச்சுன்னா நீங்க வந்து வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா பொறுமை பொறுமை பைய பைய வாங்க. பைய பைய ரெண்டு கை விரிச்சு பொத்தி மெதுவா வாங்க. அதான் ஷானிக்கு மாத்தி விடுங்க. ஆமா, உனக்கு நான் அதை கவனிக்கிறேன்.
போட்டி விறுவிறுவிறுன்னு போயிட்டுருக்கு.
ஆமா,
யார் சீக்கிரம் நிறைக்கிறான்னு தெரில.
சஞ்சுன்னு தான் நினைக்கிறேன். சாஜன்ல இருந்து சஞ்சுக்கு மாறிட்டு ஷானிகாலுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமாம்,
சொல்ல முடியாத, கடைசி டைம்ல கூட மாறலாம். பொறுமை பொறுமை பொறுமை, வலிவிடக்கூடாது.
அப்படி டவுட்டாக இருந்துச்சுன்னா அந்த பாட்டிலில் சென்டரில் இருக்க பாட்டிலில் வந்து எவ்வளோ எம்எல் செக் பண்ணலாம். ஏன்னா சென்டரில் உள்ள பாட்டில் வந்து 750 ml இருக்குது. இந்த பாட்டில் 600 இருந்ததுன்னா பார்த்துக்கலாம். அது
இன்னும் 2-3 கை தான் சாஜனுக்கு. அதுக்குள்ள சஞ்சுக்கு முடிஞ்சு. பார்க்கலாம் பார்க்கலாம். சஞ்சுக்கு இன்னும் ஒரு வாட்டி தான்.
ஒரு வாட்டி இல்லை, 2-3 வாட்டி வரும்.
அப்படியா? சாஜன் கொஞ்சம் கவனமா வந்தீங்கன்னா சூப்பர் மன. பொறுமையா கொண்டு வா சாஜன், பொறுமையா வா. பொறுமை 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 ஷானி, வா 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 வா.
பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
உன்னால் முடியும். Super super super. இப்பதான் ஆட்டம் சூடு பிடிக்குது. பார்க்கலாம் பார்க்கலாம், யாருன்னு பார்ப்போம். ஐயா பாதி கீழே எல்லாம் போகுது.
ஆமாம், பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
சாஜனுக்கும் இன்னும் 2 வாட்டிலும் நிறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். Super super super. பார்க்கலாம் பார்க்கலாம். இந்த வின்னர் சஞ்சு சாஜன் யாருன்னு பார்க்கலாம். இல்ல இல்ல இல்ல, பார்க்கலாம் பார்க்கலாம். சீக்கிரம் சீக்கிரம், பொறுமையா ஊத்து. பொறுமை பொறுமை ரொம்ப முக்கியம். கொண்டா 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 கொண்டா.
முடிஞ்சா?
இல்ல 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 இல்ல, பொறுமை பொறுமை பொறுமையா வா. பொறுமை பொறுமை, எவ்வளவு பொறுமையா வரியோ அவ்வளவு தூரம். Winner is Sajan.
Okay
Super super.
okay okay okay, Sajan தான் வின்னரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்கிறது நெட் குவான்டிட்டி வந்து 600 ml. 600 ml. அதுங்க எடுத்துருவோமா?
இது வந்து இருக்கிறது 750 ml. இதுவும் 750 ml இருக்கலாம். ஓகே.
வா,
ஆனால் இது ஃபுல்லு, இதுவும் ஃபுல்லு, இதுவும் ஃபுல்லு.
எப்படியும் வின் பண்றது சாஜன் தானே வின் பண்ணது.
ஆமாம், சாஜன் தான். பெரிய பாட்டிலாக இருந்தாலும் சாஜன் தான் வின்னர். 50 ருபீஸ் சேலஞ்சில் வின் பண்ணது அவர் தான். ஸோ 50 ரூபா அவருக்கு தான். ஓகே, பை பை. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.